அனைவருக்கும் வணக்கம். சிவகாசியிலிருந்து பெயரியல் ஜோதிடர் பாண்டி. 15/10/2024 அன்று உயர் திரு ஜோதிடர் வாக்குச்சித்தர் நெல்லை வசந்தம் ஐயாவினுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக ஒரு மாதத்திற்கு பிரசன்ன நாளி அப்படிங்கிற தலைப்பில் உங்கள் எல்லாரையும் சந்திக்க நான் இருக்கிறேன். எனது குருநாதர் உயர் திரு ஐயா நெல்லை வசந்தம் ஐயாவை வணங்கி, கரூர் சுப்பிரமணியம் ஜோதிடர் ஐயாவை வணங்கி, சிவகாசி ஜோதிடர் டி ராஜமாணிக்கம் ஜோதிடரை வணங்கி முதல் பதிவு. இந்த பிரசன்ன நாளி அப்படிங்கிற தலைப்பு முதல் என்னன்னு நான் தெரிவித்துக்கிறேன். அதுக்கப்புறமா இன்னைக்கு உண்டான பிரசன்ன நாளி நிகழ்ச்சிக்கு நம்ம போகலாம். பிரசன்ன நாளின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி. என்ன நிகழ்ச்சி பிரசன்ன நாளில் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய கேள்விகளை, உங்களுடைய குழப்பங்களுக்கு தீர்வு கொடுக்கக்கூடியது தான் இந்த பிரசன்ன நாளி. பிரசன்ன நாளி அப்படின்னு சொன்னால் ஒருவர் வந்த நேரத்தை வைத்தோ அல்லது கேட்கக்கூடிய கேள்வி நேரத்தை வைத்தோ பலன் சொல்வது தான். அதாவது சரியாக குறிபார்த்து அடிப்பது என்று பொருள். அந்த ஒரு விஷயத்துக்கு உண்டான பதிலை எடுக்கிறது. அப்போ இந்த பிரசன்ன நாளி அப்படிங்கிற தலைப்பின் மூலமாக உங்களை நான் தினசரி நவம்பர் 1 வரைக்கும் சந்திக்க இருக்கிறேன். உங்களுடைய கேள்விகளை கீழே தெரிகிற நம்பரில் நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். உங்களுடைய வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் உங்களுடைய கேள்விகளை அனுப்பலாம். 8:15 9:15 வரைக்கும் நிகழ்ச்சி நேரலையில் நடக்கும். அந்த காலகட்ட அந்த நேரங்களில் நீங்கள் அழைப்பின் மூலமாக நேரடியாகவே எங்கள் கூட பேசவும் செய்யலாம். பேச முடியாதவங்க, இயலாதவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பலாம். மெசேஜ் அனுப்பும் முறை எப்படி அப்படின்னா, உங்களுடைய பெயர், உங்களுடைய வயது, உங்களுடைய ஊர், உங்களுடைய கேள்வி, 5, 10, 15, 20 கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்காம ஒரு கேள்வி, அது உங்களுடைய பிரச்சனையான கேள்விகளை நீங்கள் கேட்டு அதற்கு தீர்வு பெறலாம். அதை மறுபடியும் நம்மளுடைய வாழ்வின் ஏற்றம் சேனலில் நாங்கள் அதை பதிவு போடுவோம். சரி, இன்றைக்கு உண்டான பிரசன்ன நாளி நிகழ்ச்சிக்கு நம்ம போகலாம். இந்த பிரசன்ன நாளி நிகழ்ச்சியில் முதல் நபராக கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, ஐயா எனது பெயர் கருப்பையா, சிவகாசி நெடுங்குளத்தில் இருக்கிறேன். நான் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டு வருகிறேன். அதோடு சேர்த்து பிரிண்டிங் வேலையும் பார்க்குறாரு போல், அது சரியாக பதிவாகலை. மிதுன ராசி, மிருகசீரிசம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி அவருடைய இதை சொல்லியிருக்காரு. நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு ராசியோ நட்சத்திரமோ தேவையே கிடையாது. உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், உங்களுடைய வயது, இது ப்ளஸ் உங்களுடைய கேள்விகள், இது மட்டுமே போதும். ராசி நட்சத்திரம் தேவை கிடையாது. அப்போ இவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்விக்கு அந்த அந்த நேரத்தை நம்ம பிரசன்ன நாளியாக பார்க்கும்போது இந்த பிரசன்ன நாளி முறையில் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது இவருக்கு ரியல் எஸ்டேட்டு ஒத்து வரும். இவர் இரண்டு விதமாகவே ஏற்கனவே தொழில் பார்க்கக்கூடிய ஒரு நபர் தான். ஆக உங்களுக்கு ரெண்டு விதமான தொழில், இது எது ஸ்பெசிஃபிக்காக இருக்கும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட்டு தொழில் சரியாக இருக்கும். ஆனால் அது மார்ச் 29க்கு அப்புறமா அது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா உங்களுக்கு மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறமா உங்களுக்கு அந்த ரியல் எஸ்டேட்டு தொழிலே உங்களுக்கு விளங்கக்கூடிய நல்ல ஒரு இதை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
நீங்கள் இந்த பிரிண்டிங் அப்படிங்கும்போது உங்களுக்கு அதுக்கு சந்திரன் தான் அந்த தொழிலுக்கு காரகனாக வருகிறார். சந்திரன் ஏற்கனவே வலுவாக இருக்கும் பொழுது நீங்கள் அதிகமாக வந்து பிரிண்டிங் இதில் இருக்கிறத விட ரியல் எஸ்டேட் துறையில தான் இருப்பீங்க, அதில் தான் நீங்கள் போவீங்க. வெங்கடேஷ் அப்படிங்கிற நபர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. நீங்கள் இதுக்காக எதுவும் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதுக்கு ஏதாவது பரிகாரம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வெங்கடாச்சலபதி அப்படிங்கிற கோவிலையோ அல்லது காளிகாம்பாள் கோவிலில் உங்களுக்கு புதன்கிழமை அன்னைக்கு காளியம்மன் அப்படிங்கிற கோவிலில் புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் அர்ச்சனை அபிஷேகம் உங்கள் பேருக்கு செய்து கொண்டால் உங்களுக்கு உண்டான அந்த தொழில் நிரந்தரமாக அமையும், அதில் முன்னேற்றம் கிடைக்கும் என்று தெரிகிறது. பிரசன்ன நாளி நிகழ்ச்சியில் அடுத்ததாக மாரியப்பன், வயது 39, சிவகாசி, எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். அவர் கேட்கும்போது உங்களுக்கு என்ன லக்கணம் ஓடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா மீன லக்கணம் ஓடுது. ஏற்கனவே மீன லக்கணத்தில் ஏற்கனவே ராகு உட்கார்ந்துருக்கார். இவர் எதிர்காலங்களாக சொல்லக்கூடியது 9ஆம் இடமும் 5ஆம் இடமும். ஏற்கனவே பஞ்சமாதிபதி ஆட்சியாகும், 9ஆம் வீட்டு அதிபதி நாளில் உட்கார்ந்து பலமாக இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்காலம் கட்டாயமாக சிறந்து விளங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் அதுக்கு முன்னாடி உங்களுடைய வீட்டினுடைய எண் 6ஆம் நம்பராக வருகிறதா அல்லது 9ஆம் நம்பராக வருகிறதான்னு பார்க்கணும். இந்த 6ஆம் நம்பராகவோ 9ஆம் நம்பராகவோ இருந்தால் கட்டாயமாக உங்களுக்கு எதிர்காலம் நல்ல ஒரு எதிர்காலமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக எதுவும் வீடு மாற்றுனீங்களா, இல்லை வீடு கட்டினீங்களா, இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் வேலை நடக்குதான்னு பார்த்துக்கோங்க. இந்த இதில் ஏதாவது ஒன்று நடந்தாலும் உங்களுக்கு கட்டாயமாக எதிர்காலம் நன்றாக சிறந்து வழங்கி இருக்கிறது என்று தெரியப்படுத்துகிறேன். கேள்வியானது, ஐயா எனது பெயர் தர்மலிங்கம், இடம் சாத்தூர். எனது குடும்பம், தொழில், உடல்நிலை, வீடு, வாகனம், எதிர்காலத்தில் என்னை சுற்றி நடக்கும் விஷயத்தை பற்றி தெரிந்து கொள்ள விருப்பம் ஐயா. இந்த பிரசன்ன நாளி நிகழ்ச்சிக்கு நம்ம ஏற்கனவே என்ன கேட்டிருக்கோம்னா, உங்களுடைய பிரதான பிரச்சனையான கேள்விகள் மட்டும்தான் கேட்க வேண்டும். ஒரு 10-15 விஷயம் நீங்கள் கேட்டிங்கன்னா நமக்கு இந்த நிகழ்ச்சி அதிலேயே முடிவு இதாயிரும். அதனால் நீங்கள் அடுத்து கேட்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய ஸ்பெசிஃபிக்கான பிரச்சனைகளை மட்டும் நீங்கள் கேட்டு பலன் பெறலாம். இப்போ இவர் கேள்வி கேட்ட நேரத்தை வச்சு பார்க்கும்போது தர்மர் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஏற்கனவே சனி பகவான் தான் வர்றாரு. ஏற்கனவே சனி பகவான் இன்னைக்கு கோச்சாரத்தில் வக்கர நிலையில இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த பிரசன்ன நாளி முறையில் இதை பார்க்கும்போது தர்ம ஈஸ்வரன் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வண்டி வாகனத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் வர்ற மே மாதத்துக்குள்ளே எடுக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு பெரிய வண்டி வாகனங்கள் எடுக்கக்கூடியது. அதாவது மே மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் எடுக்கிற ஒரு இதில் இருந்தீங்க, வண்டி வாகனம் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது பெரிய வண்டியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சிறிய வண்டியாக, அதாவது ஸ்கூட்ரு, பைக்கு இந்த மாதிரி எடுக்கிறதாக இருந்தால் உங்களுக்கு ஜூன் அப்புறமா நீங்கள் அதை முடிவு பண்ணிக்கலாம். ஜூனுக்கு அப்புறமாக நீங்கள் அதை தேர்வு செய்து எடுத்துக்கொள்ளலாம். பெரிய வண்டியாக எடுக்கிறதாக இருந்தால் இப்பொழுது எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய எதிர்காலம்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்கனவே சனியினுடைய காரகத்துவம் இல்லையா, நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நீங்கள் சொன்னதை காப்பாற்றக்கூடியது, சிந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு செயல்பெற்ற மனிதராகத்தான் இதில் தெரிகிறது. வாழ்க்கையில் எந்த ஒரு இடர்பாடும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் ஏதேனும் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டால் இருக்கங்குடிக்கு வியாழக்கிழமை அன்று போய் உங்களுக்கு ஒரு அர்ச்சனை மட்டும் செய்து கொண்டாலே உங்களுக்கு உண்டான எதிர்காலம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது என்று தெரிகிறது. இந்த பிரசன்ன நாளை நிகழ்ச்சியில் இன்றைக்கு கேட்டவர்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தாச்சு. நான் அடுத்தடுத்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் பதில் விடயம் அளிக்க தயாராக இருக்கிறேன். வாழ்வின் ஏற்றம் சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் தொடர்ச்சியாக நவம்பர் 1 வரை நீங்கள் பார்க்கலாம், கேள்விகளும் கேட்கலாம். உங்களுடைய கேள்விகளை எங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணான எண்ணிற்கும் மெசேஜும் செய்யலாம். நேரடியாக ஃபோன் போட்டும் நீங்கள் பேசலாம் என்று தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.